அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதிக்கான வாக்குத்தத்தம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 45வது அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்து
வெண்கல கதவுகளை உடைத்து, இரும்பு தாழ்பாள்களை முறித்து, அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிவிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன்.
நான் என் தாசனாகிய யாக்கோபின் நிமித்தமும், நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேலின் நிமித்தமும், நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்து, நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு நாமம் தரித்தேன்.
நான் என் தாசனாகிய யாக்கோபு நிமித்தமும் நான் தெரிந்து கொண்ட இஸ்ரவேல் நிமித்தமும் பெயர் சொல்லி அழைத்து, ஆமென், அல்லேலூயா. அது வாக்குத்தத்தம் பெரிய வாக்குத்தத்தமாக இருந்தாலும் நமக்கு தேவையானது இந்த வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்வுகளை முறித்து அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்து புதையல்களையும் உனக்கு கொடுப்பேன். அல்லேலூயா. இப்போ வெண்கல கதவு, இரும்பு தாழ்பாள். அல்லேலூயா. இப்போ ஒரு ஆச்சரியமான விஷயம்னா சங்கீதம் 107:15 வாசிங்க. இந்த வாக்குத்தத்தம் அதிலே அப்படியே அங்கே இருக்கிறதை நாம் பார்க்க முடியும்.
கர்த்தர் வெண்கல கதவு.
கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து
கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து
இரும்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று
முறித்தார் என்று
அவருடைய கிருபை நிமித்தமும் மனுப்புத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்கள் நிமித்தமும் அவரை துதிப்பீர்களாக.
10 முதல் வாசிங்க. 107.
தேவனுடைய வார்த்தைகளுக்கு
தேவனுடைய
தேவனுடைய
விரோதமாக கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனை அசட்டை பண்ணினவர்கள்
விரோதமாக கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனை அசட்டை பண்ணினவர்கள்
அந்தகாரத்திலோ மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள்.
அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள்.
அவர்களுடைய இருதயத்தை அவர் வருத்தத்தால் தாழ்த்தினார்.
அவர்கள் இருதயத்தை வருத்தத்தால் தாழ்த்தினார்.
சகாயம் இல்லாமல் விழுந்து போனார்கள்.
சகாயர் இல்லாமல் விழுந்து போனார்கள்.
அவர்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள்.
கூப்பிட்டார்கள்,
அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்கலாக்கி ரட்சித்தார்.
ரட்சித்தார்.
அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார்.
வெளிப்பட பண்ணி அறுத்தார்.
கர்த்தர் வெண்கல கதவுகள்.
கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து. அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய ஆலோசனைப்படி நடவாமல் போனதுனால இந்த வெண்கல கதவு இரும்பு தாழ்பால் ஒடுக்க மரண இருள் இருந்திருக்கிறது. அல்லேலூயா. ஆனா இந்த மாதம் அந்த வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை ஆண்டவர் முறிக்கிறார். அல்லேலூயா. அப்ப உன்னதமானவருடைய ஆலோசனைக்கு மறுபடியும் வாசிங்க. உன்னதமா 10வது வசனத்துல என்ன காரணம்?
தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணினவர்கள்.
தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமான ஆலோசனையை அசட்டை பண்ணினவர்கள். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை, உன்னதமான ஆலோசனையை, தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமான ஆலோசனையை அசட்டை பண்ணதுனால இந்த வெண்கல கதவும் இரும்பு தாழ்பாலும் வந்திருக்கு. இப்போ வெண்கலம் இப்போ அப்படின்னா என்ன, இரும்பு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். வெண்கலம் அப்படின்னா எப்பொழுதுமே அது நியாய தீர்ப்பை குறிக்கிறதா இருக்கிறது. வெண்கலங்கிறது நியாய தீர்ப்பு. நியாய தீர்ப்பு, வறட்சி. உபாகம புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 23ல உன் தலைக்கு மேல் உள்ள வானம் வெண்கலமாகவும் பூமி இரும்பாகவும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சாப வார்த்தை அங்கு சொல்லப்படுகிறது. 28ஆம் அதிகாரத்தில் ஆசீர்வாதம் சாபத்தில் ஆசீர்வாதங்களை சொல்லிட்டு சாபத்தில் அப்படி சொல்லப்படுது. வாசிங்க.
உன் தலைக்கு மேலுள்ள வானம் வெண்கலமும் உனக்கு கீழுள்ள பூமி இரும்புமாயிருக்கும்.
உன் தலைக்கு மேலுள்ள வானம் வெண்கலமும் பூமி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வானத்திலிருந்து மழை பொழியாது, வறட்சியா இருக்கும். அல்லேலூயா. பூமி இரும்பா இருக்கும்னா பூமி பலனை கூடாது. அல்லேலூயா. பூமி வந்து பலனை கூடாது, மலட்டுத்தன்மை உடையதா இருக்கும். அப்போ வந்து ஒரு ஒரு செழிப்பு இல்லை, செழிப்பு இருக்காது. அப்போ வறட்சியை குறிக்கிறது. வெண்கலங்கிறது வறட்சியை குறிக்கிறது, ஒரு நியாய தீர்ப்பை அது குறிக்கிறதா இருக்கிறது. அல்லேலூயா. ஆமென். எண்ணாகம புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 39வது வசனத்துல ஒருத்தர் எடுத்து வாசிங்க. நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை இன்னொன்று வாசிக்கும் போது அது நல்லா விளங்கும்.
மேலும் நீ எங்களை பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு
16:39.
அப்படியே ஆசாரியனாகிய எலெயாசார்
எலெயாசார்
சுட்டெரிக்கப்பட்டவர்கள் கொண்டு வந்திருந்த வெண்கல தூப கலசங்களை எடுத்து ஆரோனின் புத்திரராய் இராத அந்நியன் ஒருவனும் கர்த்தருடைய சந்நிதியில் தூபங்காட்ட வராதபடிக்கு கோராவை போலவும் அவன் கூட்டத்தாரை போலவும் இராதபடிக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபகக்குறியாய் இருக்கும் பொருட்டு கர்த்தர் மோசேயை கொண்டு தனக்கு சொன்னபடியே அவைகளை பலிபீடத்தில் 3 தகடுகளாக அடிப்பித்தார்.
சுட்டெரிக்கப்பட்டவர்களுடைய வெண்கல தூப கலசங்களை எடுத்து தூபங்காட்ட வராதபடிக்கு இராதபடிக்கும் ஞாபகக்குறியா இருக்கும் பொருட்டு அடிப்பித்தான. அந்த கோராகு தாத்தான்லாம் வந்து என்ன ஆரோன் தான் தூபம் காட்டணுமா, நாங்களும் தூபம் காட்டுறோம் அப்படின்னு வெண்கல கலசத்தை எடுத்துட்டு வந்த உடனே கர்த்தர்லேருந்து ஒரு அக்கினி புறப்பட்டு சுட்டெரிச்சு சாம்பலாகி போட்டுச்சு. அவ்வளோ பேர் சுட்டெரிச்சு சாம்பலா. அப்போ அந்த வெண்கல இதெல்லாம் எடுத்து ஒரு ஞாபகக்குரிய அடையாளமாக இருக்கணும், நியாய தீர்ப்பின் அடையாளமாக இருக்கணும். 16:21, நியாயாதிபதி 16:21.
பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி
பெலிஸ்தர் அவனை பிடித்து, யார் அது? சிம்சோனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி காசா கொண்டு போய்
அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு
என்ன விலங்கு?
விலங்கு வெண்கல விலங்கு.
வெண்கல
இல்லை, இரும்பு போட்டிருக்கலாம்ல, ஏதாவது பித்தளையில போட்டிருக்கலாம்ல, வெண்கல விலங்கு போட்டு
சிறைச்சாலையிலே மாவைத்து கொண்டிருக்கிற
அவ்வளோதான், வெண்கல விலங்கு போட்டு. அல்லேலூயா. இப்போ வெண்கலம்னா நியாய தீர்ப்பு. அப்ப தேவனுடைய வார்த்தைகளுக்கு இந்த என்ன பண்றது, கலகம் பண்ணி உன்னதமான ஆலோசனை காத்தோம்னா வெண்கலம் வந்து சேர்ந்துடும். அல்லேலூயா. வறட்சி, நியாய தீர்ப்பு இவைகளெல்லாம் வந்து சேர்ந்து விடுகிறது. அல்லேலூயா. 2 நாளாக 33:11 அங்கேயும் ஒரு வெண்கல விலங்கு அங்கே இருக்கிறது நம்ம பார்க்க முடியும். அங்கே ஒரு ராஜாவை பிடிச்சி வெண்கல விலங்கு போட்டு கொண்டு போவாங்க. 2 நாளாக 33:11.
அப்பொழுது எசேக்கியா கர்த்தருடைய ஆலயத்தில்
2 நாளாக 33:11.
ஆகையால் கர்த்தர் அசீரிய ராஜாவின் சேனாதிபதிகளை அசீரிய ராஜாவின் அவர்கள் மேல் வரப்பண்ணினார்.
ஆகையால் கர்த்தர் எப்படி அசீரிய ராஜாவின் சேனாதிபதிகளை வரப்பண்ணினார்.
அவர்கள் மனாசேயின் முச்செடிகளை பிடித்து இரண்டு வெண்கல சங்கிலிகளால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள்.
மனாசேயை முச்செடியில பிடிச்சு வெண்கல சங்கிலிகளால் கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனாங்க.
பாபிலோனுக்கு கொண்டு போனார்கள்.
அல்லேலூயா. வெண்கல சங்கிலிகளால் கட்டி, கரெக்டா பாருங்க, வெண்கலம் நியாய தீர்ப்பு. ஆமென். இப்ப நியாய தீர்ப்பு வருகிறதா இருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னா தரிசனங்களை, தானியேலுடைய தரிசனங்களை பார்க்கும் பொழுது, வெளிப்படுத்தும் விஷய தரிசனங்களை பார்க்கும்போது ஆண்டவருடைய பாதம் வெண்கலத்தை போல இருந்தது. அல்லேலூயா. அதனால அவர் மிதிக்க போகிறார் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா என்ன? நியாய தீர்ப்பை குறிக்கிறது, வறட்சியை குறிக்கிறது. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா எண்ணாகமத்துல வந்து அவங்க வெண்கல சர்ப்பமத்தை உயர்த்தி வைத்து அதை பார்த்த யாவரும் என்ன பண்ணாங்க? சொஸ்தமானார்கள். அல்லேலூயா. மனம் திரும்புதலை குறிக்கிறது. அதை பார்த்து அப்படியே மனம் திரும்புறது. ஐயோ நான் அப்படி ஆண்டவருக்கு விரோதமாக தப்பு பண்ணிட்டேனே அப்படின்ட்டு வெண்கல சர்ப்பத்தை பார்க்கும் பொழுது அப்படியே அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த கடியிலேருந்து, பாம்பு கடியிலேருந்து விடுதலை ஆவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வெண்கலம்னா நியாய தீர்ப்பு, என்னது வறட்சி. அதுக்கப்புறம் வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி 2 சாமுவேல் 22:35 வெண்கல வில்லும் என் கைகளால் வள. வெண்கல வில்லுனா வெண்கலம்னா யுத்தத்தை குறிக்கிறது. வெண்கலம்னா யுத்தத்தை குறிக்கிறது. யுத்தம், வறட்சி, நியாய தீர்ப்பு. அல்லேலூயா. சுத்தமாக்குவது, சுகமாவது, சுத்தமாவது. அதை ஒரே ஒரு நல்லது மட்டும்தான், சுத்தமாவது. அந்த பாம்பு கடியிலேருந்து விடுதலைப்பட்டு அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்தார்கள். அல்லேலூயா. இரும்பு, இரும்பு அப்படின்னா என்ன? பலன் இல்லாத தன்மை. அதை உபாகமம் 28:23 உன் பாதரட்சி கீழே இரும்பா இருக்கும் பூமி பலன் கொடுக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. 1 சாமுவேல் 17:7 அவர்கள் இருப்பு ரதங்களை வைத்திருந்தார்கள். இரும்பு ரதங்களை வைத்திருந்தார்கள். அதுவும் யுத்தத்தை குறிக்கிறது. இரும்பு ரதங்களை வச்சிருந்தாங்களாம். அதனால அவங்க மேற்கொண்டார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். வாசிங்க.
அவருடைய ஈட்டிதான்
அவருடைய ஈட்டித்தாங்கு நெசவுக்காரின் கனதியும் அவன் ஈட்டியின் அலகு 600 சேக்கல் இரும்புமாய் இருக்கும்.
ஆ ஆ 600 சேக்கல் கோலியாத்து, மன்னிக்கணும், நான் இருப்புறதான்னு சொல்லிட்டேன். அந்த 600 சேக்கல் இரும்பாக இருக்கும், இரும்பாக இருக்கும், யுத்தத்தை குறிக்கிறது. அதுக்கடுத்து என்னாகும் 35:16 அது ஆயுதத்தை குறிக்கிறது. 35:16 ஆயுதத்தை குறிக்கிறது. ஆயுதம்.
ஒருவன் இரும்பு ஆயுதத்தினால் ஒருவனை வெட்டினதினால்
இருப்பு ஆயுதத்தினால் ஒருவனை வெட்டினால், இரும்பு ஆயுதம், இரும்புனால ஆயுதம் செய்யப்படுகிறது. நீதிமொழிகள் 27:17 அதை வச்சு கூராக்குறாங்க. இரும்பு இரும்பை கருக்கிடும் போல இரும்பை இரும்பை கூராக்குது, கூராக்கப்படுகிறோம். போட்டு தேய்க்கிறது, கூராக்கப்படுகிறோம். அப்பதான் வந்து இதாகிறோம். அதுக்கடுத்து 28 உபாகமம் 28:38 நுகத்தடியை குறிக்கிறது. அதை வாசி 28:38 நுகத்தடி, இரும்பு நுகத்தடியை கழுத்துல போடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இரும்பு நுகத்தடி.
கர்த்தர் உன்னை கொண்டு போய்
ஆ ஆ 38.
மிகுந்த விதையை வயலுக்கு கொண்டு போய்,
ஆ
மிகுந்த விதையை வயலுக்கு கொண்டு போவாய்,
அதுல இல்லையே,
ஆ ஆ
கொஞ்சம் அறுப்பாய், வெட்டித் திரிய அதை பட்சித்து போடும்.
ம் 28 48 48.
சகலமும் குறைவுபாட்டு
சகலமும் குறைவுபட்டு பட்டினியோடு தாகத்தோடு நிர்வாணத்தோடு கர்த்தர் உனக்கு விரோதமாக அனுப்பும் சத்துருக்களை சேவிப்பாய்.
ஆ ஆ ஆ
அவர்கள் உன்னை அழித்து தீரும் மட்டும் இரும்பு நுகத்தடி உன் கழுத்தின் மேல் போடுவார்கள்.
ஆ இருப்பு நுகத்தடியை அவன் கழுத்துல போடுவாங்க. உன்னை அழிவு திரும்பி நுகத்தடி அப்படின்னு நிமிர முடியாத நுகத்தடி. அல்லேலூயா, அல்லேலூயா. யோசுவா 17:18 கானானியர்கள் இரும்பு ரதம் வச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. வாசிக்க வேண்டாம். அல்லேலூயா. பாருங்க, இப்ப வெண்கலம் இரும்பு, ஒரு பக்கம் வெண்கல கதவு இரும்பு. இப்ப வெண்கலங்கிறது நியாய தீர்ப்பை குறிக்கிறது. அல்லேலூயா. நியாய தீர்ப்பு யுத்தத்தை குறிக்கிறது. இரும்புங்கிறது அடிமைத்தனத்தை குறிக்கிறது. இதை உடைக்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. ஏன் இது வாழ்க்கையில வந்திருக்கிறது? யூடியூப்ல பார்க்கிற யாரா இருந்தாலும் சரி, இது ஏன் இப்படி வாழ்க்கையில வந்தது? தேவனுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? விரோதமா கலகம் பண்ணுனீங்க. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையில விரோதமா கலகம் பண்ணியிருந்தா இன்றைக்கு நீங்கள் ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. உன்னதமானவருடைய ஆலோசனைக்கு விரோதமா ஏதாவது செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க உண்மையிலே அவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்க. 107:10 அதுக்குரிய காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. 107:10 முதல் 15 மறுபடியும் நாம வாசி கேட்போம். வேக வேகமா வாசிங்க, ஒருத்தர் மட்டும். சங்கீதம் 107.
தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணினவர்கள்
தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கலகம் பண்ணி அசட்டை பண்ணது. கலகம், அசட்டை. தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக கலகம் பண்ணது. தேவனுடைய வார்த்தைப்படி நடக்கலைன்னா இப்படிப்பட்ட காரியங்கள் வந்துடும். உன்னதமானவர்களுக்கு உடைய ஆலோசனையை அசட்டை பண்றது. இவ்வளவோ ஆலோசனை சொன்னா அதை அசட்டை பண்ணி அந்தகாரத்திலும்
அந்தகாரத்திலும் மரண இருளிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள்.
வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு, அந்தகாரம் மரண இருள ஒடுக்கம் இரும்புல கட்டுண்டு கிடந்தார்கள். கத்த
அவருடைய அவர் வருத்தத்தால் தாழ்த்தினார்.
அப்புறம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுறாங்க. அலையலூயா, அலையலூயா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்க இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த மாதம் அந்த வெண்கல கதவை உடைக்கிறார், இரும்பு தாழ்பாள்களை ஆண்டவர் முறிக்கிறார். அலையலூயா, அலையலூயா. இது ஒரு ராஜாவுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம், கோரேஸ் என்கிற ராஜாவுக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம். அலையலூயா. இது நமக்காக இந்த 45 4 இந்த 4வது மாசத்துல உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அலையலூயா. அப்ப வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்வுகளை முறித்து அந்த காலத்தில் உள்ள பொக்கிஷம் ஒளிப்படுத்த புதையல்களை கொடுக்கிறார். அலையலூயா, ஆமே. என்ன பொக்கிஷம்? கர்த்தர் தம்முடைய பொக்கிஷ சாலையாகிய வானத்தை உனக்காக திறப்பார். அல்லேலூயா. உபாகமத்துல ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் உனக்கு 28ஆம் அதிகாரத்துல கர்த்தர் உனக்கு தன்னுடைய நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். அல்லேலூயா. இது வரைக்கும் வானம் உனக்கு வெண்கலமா இருந்தது. ஆமே. கர்த்தர் உனக்கு நல்ல பொக்கிஷ சாலை எடுத்தீங்கன்னா வாசிங்க, 28:28 இருக்குது. கர்த்தர் உனக்கு தம்முடைய நல்ல பொக்கிஷ சாலை
ஏற்ற காலத்தில் தேசத்தில் மழை பெய்யவும், நீ கையிட்டு செய்யும் வேலைகளெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாக வானத்தை திறப்பார்.
ஏற்ற காலத்தில் உனக்கு தேசத்தில் மழை பெய்யும், ஆசீர்வதிக்கவும் வானத்தை திறப்பார். அலையலூயா, அலையலூயா. பொக்கிஷசாலையை வானத்தை திறப்பார். கர்த்தருடைய, நல்லா கவனிங்க, கர்த்தருடைய வேதத்தின்படி இன்று நான் உனக்கு விதிக்கிற கட்டளையின்படி நீ நடந்தால் இப்பொழுது சொல்லப்படுகிற ஆசீர்வாதங்கள் எல்லாம் உனக்கு வந்து பலிக்கும். அப்படிதான் ஆரம்பிக்கிறாரு. அப்போ நீ கர்த்தர் அப்ப ஆண்டவருடைய கட்டளையின்படி ஆண்டவருடைய ஆலோசனையின்படி நடந்தா நல்ல பொக்கிஷசாலையை வானத்தை திறப்பார். அல்லேலூயா. அதே மாதிரி இன்னொரு தடவை ஆண்டவர் வானத்தை திறப்பாரு. எப்பன்னா தசம பாகத்தில் உண்மையா இருக்கும்போது. அல்லேலூயா. வானத்தின் பலகணிகளை திறந்து தசம பாகங்களெல்லாம் என் பண்டகசாலையில் கொண்டு வாருங்கள், அப்போது வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாம. தசமபாகம் காணிக்கை விரோதமாக பேசாதீங்க. யூடியூப்ல மற்ற அதில் ஃபேஸ்புக்கில் கண்ட போஸ்டரை பார்த்துட்டு அதுக்கு எதிராக பேசாதீங்க. அதில் கொடுக்க பாருங்கள். உங்களுடைய சபை போதகருக்கு வந்து சபையில் தசமபாகம் காணிகளை கொடுக்க பாருங்கள். இல்லைன்னா வானம் வெண்கலமாக போயிடும், பூமி இரும்பாக போயிடும். அதே போல் ஆண்டவருடைய ஊழியர்களை குறை சொல்லாதீங்க, அவங்கள கேலி பேசாதீங்க. அல்லேலூயா. கோராகு, தாத்தான், அபிராம் அவர்கள் எல்லாரும் வந்து மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக கலகம் பண்ணி வெண்கல தூப கலசத்தை எடுத்துட்டு, என்ன மோசே ஆரோன் தான் தூப கலசம் காட்டணுமா அப்படி வந்து கர்த்தருக்கு ஒரு அக்கினி புறப்பட்டு அவ்வளோ பேரையும் சுட்டெரித்து போட்டது. அந்த வெண்கல தூப கலசம்லாம் எடுத்து ஒரு தகடா அடித்து ஞாபகக்குரிய இவ்வளோ ஏன் இவ்வளோ வெண்கலம் இருக்குது? ஒன்றும் இல்லை, அந்த 250 பேர் என்ன பண்ணிட்டாங்க, மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமாக கலகம் பண்ணி வந்துட்டாங்கன்னு எப்பப்போ காலாகாலமாக இது சொல்லப்படுகிற நியாய தீர்ப்பின் அடையாளமாய் போய்விடக்கூடாது. அல்லேலூயா. கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் விரோதமாக எழும்புனா இப்படிப்பட்ட காரியங்களை வந்து சேர்ந்துடும். ஆனால் ஆண்டவர் இந்த மாதம் அதை உடைக்கிறார். அல்லேலூயா. உங்களுடைய கூக்குரலை ஆண்டவர் கேட்டுட்டாரு. அல்லேலூயா. நீ கர்த்தர் அவர்களை கூக்குரலை கேட்டு கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்களை முறித்தார் என்று அவருடைய கிரியைகளை அறிவிக்க கடவர்கள். அல்லேலூயா. அழகா பாருங்க, சங்கீதத்துல இருக்குது. ஏசாயா தீர்க்கதரிசியும் இதை சொல்லுகிறார். அல்லேலூயா. வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பாள்களை முறித்தார் என்று அறிவிக்கணும். ஆமென். அப்ப அதுக்கு அந்த வெண்கல கதவு இரும்பு தாழ்பாளுக்கு பின்னால என்ன இருக்குது? அந்தகாரத்துல பொக்கிஷம் இருக்கு. அப்ப உங்க பொக்கிஷம் ஏதோ ஒன்று அந்தகாரத்துல விழுந்துருச்சு. ஆமென். அந்தகாரத்துல விழுந்துருச்சு. அந்த பொக்கிஷம் அதை எடுத்தாகணும். அல்லேலூயா. ஒரு பொக்கிஷம் எங்கேயோ அங்க உன் இருதயம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் மத்தேயுல சொல்லியிருக்காரு, அந்த பொக்கிஷ சாலை. ஆமென். அப்ப ஆண்டவருடைய ஏதோ ஒரு பொக்கிஷம் அங்க விழுந்திருக்குது. அதுக்கடுத்து புதையல். ஆமென். என்ன புதையல்? ஒரு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு ஞானம் கிடைக்கல, என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியல. அல்லேலூயா. நீதிமொழிகள் 2:4 அது சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன புதையல்? வேற ஒண்ணும் இல்லை.
அதை வெள்ளியை போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில், ஞானத்தை வா என்று புத்தியை சத்தமிட்டு அழைத்து,
வெள்ளியை போல நாடி. எதை? அதுக்கு முன்னாடி உள்ள வசனம், வா என்று கூப்பிட்டு. அப்புறம்
நீ என் வார்த்தையை ஏற்றுக்கொண்டு என் கட்டளையை உன்னிடத்தில் பத்திரப்படுத்தி
இல்ல இல்ல அப்புறம் 4 வாசிங்க.
அதை வெள்ளியை போல நாடி
வெள்ளியை போல நாடி புதையல்களை தேடுவது போல தேடுவாயானால்
அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து.
கர்த்தருக்கு பயப்படுவது இன்னதென்று நீ உணர்ந்து.
கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று உணர்ந்து. ஞானத்தை புதையலை போல தேடணும், புத்திய புதையலை போல தேடணும். அல்லேலூயா. வான்னு கூப்பிடணும், புத்தியை சத்தம் புதையலை போல தேடணும். அப்ப ஞானம்தான் புதையல். அறிவு என்ன முடிவெடுக்கிறது, என்ன செய்யறது அப்படிங்கிற ஞானம் தான் புதையல். அந்த புதையல் ஒளிப்பிடத்துல இருக்கிறது. அதுக்கு அதை வந்து என்ன ஆயிடுச்சு? வெண்கல கதவு இரும்பு தாழ்பாளர்களும் என்ன பண்ணுது? காத்து கொண்டிருக்குது. ஆண்டவர் அதை முறிக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்க சத்தத்தை கேட்டுட்டாரு. அல்லேலூயா. 38 வருஷமா வியாதியா ஒருத்தன் இருந்தான், எப்படி குணமாகிறதுன்னு அவனுக்கு தெரியல. அவனுக்கு வெண்கல கதவா இருந்துச்சு, இரும்பு தாழ்பாளா இருந்தது. ஆண்டவர் வந்தார், நடந்து வந்தாரு. வெண்கல கதவை உடைச்சி இரும்பு தாழ்பாளை முறிச்சு உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடன்னு சொல்லிட்டாரு. அல்லேலூயா. ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை, 38 வருஷமா இருந்த வெண்கல கதவையும் இரும்பு தாழ்பாளையும் முறிச்சு போட்டுச்சு. அல்லேலூயா. ஒரே ஒரு டச், ஆண்டவரை விசுவாசமா பற்றி கொண்ட ஒரு தொடுதல். 12 வருஷம் பெரும்பாடு ஸ்திரீ. அல்லேலூயா. உதிர போக்கினால் கஷ்டப்பட்ட பெரும்பாட டக்குன்னு ஆண்டவர் நிப்பாட்டினார். அல்லேலூயா. அதே போல ஆண்டவருடைய ஒரு டச், 18 வருஷமாய் கூனியாய் இருந்தவளை அப்படி தொட்ட உடனே அவள் நிமிர்ந்து விட்டார். அல்லேலூயா. வெண்கல கதவை உடைச்சி இரும்பு தாழ்வாளை முறிச்சு சுகத்தை கொடுத்துட்டு போயிட்டார். ஆமென். அப்போ உங்களுக்கு என்ன தேவையா இருக்கிற? ஒரு பண தேவையா இருக்கிறதா?
அது அந்த காலத்துல அந்த பொக்கிஷம் விழுந்திருக்குதா? ஒளிப்பிடத்துல அந்த புதையல் விழுந்திருக்குதா? அதுக்கு முன்னால வெண்கல கதவு இரும்பு தாழ்பால் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. அல்லேலூயா. ஆண்டவரே இப்படி சொல்லியிருக்கிறீங்களே ஆண்டவரே, ஆண்டவரே நான் உங்க வார்த்தை கேட்கிற காத்திருக்கல ஆண்டவரே, உங்க வார்த்தைக்கு விரோதமா நான் கலகம் பண்ணிட்டேன், உங்க ஆலோசனையை நான் அசட்டை பண்ணிட்டேன், இந்த ரெண்டு பாவமும் நான் பண்ணிட்டேன். அல்லேலூயா. ஏன் வெண்கல கதவு இரும்பு தாழ்பால் வந்து விழுந்துருச்சு? ஆண்டவரே இந்த ஆலோசனைக்கு காத்திருக்கல, வார்த்தைகளுக்கு விரோதமா கலகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. அதனால ஒடுக்கத்திலையும் மரண இருளையும் நான் அப்படியே இரும்புலையும் கட்டுண்டு கடந்துட்டேன் ஆண்டவரே. அல்லேலூயா. இப்ப இரும்பு கட்டி வச்சிருக்கு, வெண்கல கதவு போட்டு வச்சிருக்குது. ஆண்டவர் என்ன பண்றாரு? கூப்பிட்ட உடனே வெண்கல கதவை உடைக்கிறாரு, இரும்பு தாழ்வுகளை முறிக்கிறாரு. அந்த நியாய தீர்ப்பு செப்பனியா 3:15, கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை உன்னை விட்டு விலக்கினார். ஆக்கினைகள்னா ஒண்ணும் இல்லை, நியாய தீர்ப்புகள். உன் ஆக்கினைகள் உன்னை விட்டு அகற்றுகிறார், அகற்றி விலக்கினார்.
கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார்.
உன் நடுவில் இருக்கிறார்.
இனி தீங்கை காணாதிருப்பாய்.
அல்லேலூயா. எப்ப தீங்க காணாத இருக்க முடியும்? கர்த்தர் நியாய தீர்ப்புகளை அகற்றணும். உன் மேல போட்டுக்கிற ஜட்ஜ்மெண்ட் இருக்கு பாருங்க, அத ஒரு பாவம் பண்ண உடனே ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதப்பட்டுரும், அது உங்களுக்கு தெரியாது. அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆண்டவர் தான் எடுக்க முடியும். அல்லேலூயா. நீங்க போடுற உபவாசத்துல கதறல்ல ஆண்டவர் அதை எடுக்க முடியும். அல்லேலூயா. அல்லது சாபம், குடும்ப சாபங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும். ஆண்டவர் பல வருஷமா இருக்கும். ஆண்டவர் அந்த வெண்கல கதவை உடைச்சி இரும்பு தாழ்பாலை முறிக்க இருக்கிறார். அந்த காலத்தில் உள்ள பொக்கிஷங்களை ஒளிப்பிடத்து புதையல்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இருக்கிறீங்களா? அல்லேலூயா. ஆனா நீங்க என்ன செய்யணும்னா தேவனுடைய வார்த்தை என்ன அதுபடி நடக்கணும். ஆண்டவர் என்ன ஆலோசனை சொன்னாரோ அதை மறுபடியும் கேட்டு அதை செய்யணும். அல்லேலூயா. ஏன் ஆண்டவர் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரே டவுட்டு, ஒரே சந்தேகம். ஆண்டவர் எப்போ பேசுவார்னா, ஒரு தடவை பேசுவார், அதை கேட்டு அதன்படி நடந்தாதான் அடுத்ததை பேசுவார். அல்லேலூயா. அப்புறம் அடுத்ததை பேசுவார். மோசேயை வந்து நீ இதை செய், இப்படிப்பட்ட அளவு உள்ள அந்த பலிபீடத்தை செய், அப்ப செஞ்சிட்டியா, அடுத்தது இதை செய், அடுத்தது அதை செய், இப்படியே தான் சொல்லிட்டு போவார். தொடர்ந்து ஏன் ஆண்டவர் பேச மாட்டேங்கிறாருன்னா, முன்னால பேசுனதுக்கு கீழ்ப்படிஞ்சிட்டீங்களா? அது கீழ்ப்படிஞ்சாதான் அடுத்ததை பேசுவார். இது எப்படின்னா, காலேஜில் ஸ்கூலில் வந்து என்ன பண்ணுறோம், பாஸ் பண்ணிட்டு போயிடலாம். காலேஜில் அரியர் அப்படின்னு இருந்தால் அதை எழுதி என்ன பண்ணணும், பாஸ் பண்ணணும். அது மாதிரி எவ்வளவு அரியர் ஆண்டவருக்கு வச்சிருக்கிறோமோ அதெல்லாம் எழுதி என்ன பண்ணணும், பாஸ் பண்ணணும். என்ன ஆலோசனை கொடுத்தாரு, என்ன ஆலோசனை கொடுத்தாரு? உன்மேல் என் கண்ணை வைத்த உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். அப்புறம் சொல்லிட்டு சொல்றாரு, வாரினாலும் கட்டப்படாத புத்தி இல்லாத கோவேறு கழுதையை போல நீ இருக்க வேண்டாம்னு சொல்றாரு சங்கீதம் 32:8. அல்லேலூயா. நான் உன்மேல அவன் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறேன், ஆனா நீ வாரினால் கட்டப்படாத புத்தி இல்லாத கோவேறு கழுதையை போல இருக்கிற.
நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன்.
காட்டுவேன்
உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன்.
சொல்லிட்டு
வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாய் கட்டப்பட்டால் ஒழிய,
வாரினாலும் கடிவாளத்திலும் வாய் கட்டப்பட்டாலுடைய
உன் கிட்ட சேராத புத்தியில்லாத குதிரையை போலவும்
உன் கிட்ட சேராத புத்தி இல்லாத குதிரையை போலவும் வாயை கட்டி அப்படியே வந்து இழுத்தாதான் நீ வருவியா அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறார்.
கழுதை போலும் இருக்க வேண்டாம்.
வாரினாலும் கடிவாளத்தினாலும் வாயை கட்டி, நிறைய பேர் வாயை கட்டணும். இந்த வாயினால நிறைய சாப்பிட்டு வியாதியை வச்சிருக்கிறோம். டாக்டர் மூலமாக ஆலோசனை சொல்லியிருப்பாரு, அதை கேட்க மறந்துட்டு இஷ்டத்துக்கு சாப்பிட்றது. வாயை கட்டணும், வாரினாலும் கடிவாளம் வாயை கட்டி இழுத்தாதான், அதான் ஆலோசனை. அல்லேலூயா. ஆலோசனை முக்கியங்க. ஆலோசனை கேட்கலன்னா மரணமே வந்து சேர்ந்துடும். யோசியா என்ற ஒரு ராஜா இருந்தார். நல்லா கவனிங்க, எதையும் எடுக்க வேண்டாம். ரொம்ப நல்ல ராஜா யோசியா. யோசியா பிறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பல ஒரு 100-200 வருடங்களுக்கு முன்பதாக பேரிடப்பட்ட ஒரு ராஜா. அவர் வந்து பயங்கரமா சுத்திகரிப்பார். யோசியா மாதிரி சிலைகள், பாகால் சிலை, பலிபீடங்கள், வெட்டு விக்கிரகம், வார்ப்பு விக்கிரகத்தை உடைச்ச ராஜாவே கிடையாது. அல்லேலூயா. அவருடைய காலத்துல பெரிய எழுப்புதல் வந்துருச்சு. சாலமோன் தான் இந்த விக்கிரகத்தை தான் தொடங்கி வச்சது. மோளேகு, காமோசுக்கு, இந்த அருவருப்பு இதெல்லாம் சாலமோன் காலத்துல இருக்கிற விக்கிரகங்கள் எல்லாம் யோசியா உடைச்சு தூள் தூளாக்கி, இஸ்ரவேல் தேசம் எங்கும் எல்லாத்தையும் உடைச்சி தூள் தூளாக்கி, இதெல்லாம் 2 ராஜாக்களுக்கு 2 நாளாகமத்தில் இருக்கு, ராஜாக்களின் புத்தகத்தில் இருக்கு. அப்புறம் வாசிச்சு பாருங்க வீட்டில் போய். எல்லாம் நல்லா பண்ணிட்டு ஆண்டவர் அவர்கள் நல்லா வச்சிருந்தார். திடீர்னு பார்த்தா ஒரு யுத்தம் வந்து எகிப்து, இவருக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு சண்டை. எகிப்தின் ராஜா நேகோ வந்து அங்கே புறப்பட்டு வர்றாரு. கர்கேமிஸ் மேல் யுத்தம் பண்ண வர்றாரு. யுத்தம் பண்ண வந்தானே இவர் தப்பா நினைச்சுக்கிட்டாரு, இந்த எகிப்தின் ராஜா நம்மகிட்டையும் வந்துருவான் போல, நாம புறப்பட்டு யுத்தம் பண்ண வந்துடணும். இந்த மட்டும் எகிப்தின் ராஜா சொல்றாரு, யோசியா நீ உன் வீட்டிலே இரு, நான் எனக்கு எதிராக இன்னொருத்தன் போறேன், நான் அங்கதான் போறேன், நீ வந்து என்கிட்ட எதிராக யுத்தம் பண்ண வராத. இருந்தாலும் யோசியா புறப்பட்டு போய் ஆண்டவருடைய ஆலோசனை கேட்காம போய் யுத்தம் பண்ண அவன் நல்லா அம்பு விட்டான். அம்பு விட்டு அப்புறம் அம்பு தச்சிருச்சு. நல்ல ராஜா, அவனை தூக்கி ரதத்தில் போட்டு வேக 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 வேகமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துடலான்னு ஓட்டிட்டு வர்றாங்க எருசலேமில். கடைசியில் வந்து பார்த்தா செத்ததோட தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. என்ன பண்ணுறது? இனிமேல் 8 வயசு அவருக்கு. ராஜா ஆகும்போது 8 வயசு, 8 வயசு, 8 வயசுல ராஜாவாகி பெரிய பெரிய சாதனைகளை சாதித்த அந்த மனுஷன் முடிவுல ஆலோசனை கேட்கல. அதுல போட்டிருக்கோம், பார்வோன் மூலமாய் சொன்ன தேவ ஆலோசனையை யோசியா கேட்கவில்லை, எனவே யுத்தத்திலே மடிந்து போனான். கரெக்டா அம்பு விட்டான், அதை அவர் மேல பட்டுச்சு. வேஷம் மாறி, இன்னும் ஒண்ணு ராஜா வேஷம் போட இல்லை, வேஷம் மாறி போனோன்னா கரெக்டா அம்பு விழுந்துருச்சு. யோசியா மரித்து போனான்.
ஆலோசனையை கேட்கணும். உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டை பண்ணிடக்கூடாது. அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையில காத்திருக்கலன்னா நம்ம ஒடுக்கத்திலையும் மரண இருளிலையும் இருக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இந்த மாதம் அப்படி இருக்கிற பல வருஷங்களா இருக்கிறவங்களை ஆண்டவர் வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்களை முறித்து ஒளிப்பிடத்து புதையல்களை ஆண்டவர் கொடுக்க போறார். அல்லேலூயா. அந்த காலத்துல பொக்கிஷம், நம்முடைய பொக்கிஷம் ஏன் அந்த காலத்துல சில நேரத்துல போயிருக்கு அப்படின்னா, தேவனை தூஷிச்சு இருப்போம். என்ன ஆண்டவர் இப்படி பண்றாரு அப்படின்னு தூஷித்திருப்போம். தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படிங்கிற மாதிரி ஆண்டவரை தூஷித்தா நம்முடைய பொக்கிஷம் அந்தகாரத்துக்கு போயிடும். அல்லேலூயா. அதை தடவி திரிவோம். அப்படியே பக்கத்திலேயே சொல்யூஷன் இருக்கும், ஆனால் தடவி திரிஞ்சுக்கிட்டு இருப்போம். ஆண்டவர் காட்டினாதான் உண்டு. அல்லேலூயா. ஆண்டவரா ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவை காட்டணும். அல்லேலூயா. அது ஒளிப்பிடத்து புதையலா இருக்கும். அல்லேலூயா. சில நேரத்தில் வர வேண்டிய உதவியாக இருக்கும். ஆண்டவர் இந்த மாதம் அதை கொடுக்க இருக்கிறார். நீங்கள் விசுவாசிங்க. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஆண்டவர் உங்களுக்கு என்ன ஆலோசனை கொடுத்தாரோ அதை நீங்கள் கடைபிடியுங்கள். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைகளுக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை இந்த மாதத்தில் இந்த வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.